சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனா மாயா ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. சீனு மாமா கடை ஓப்பன் பண்ணாங்கல்ல, அந்த சந்தோஷத்துல தான் மாமா குடிச்சிருப்பாருன்னு சொல்றாங்க தனா. ஆமாம்மா, இது பெரிய இஷ்யூ ஆக்காம நல்லபடியா பெரியப்பா ஏத்துக்கிட்டார்ல, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க மாயா. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பைக் மேல படுத்திருக்காங்க. யார் இவன் நடு ரோட்ல பைக் நிறுத்தியிருக்கானே, இவன் ரோடு மாதிரி எல்லாம் படுத்திருக்கான் அப்படிங்கிறாங்க. ஹலோ, யாருங்க நீங்க, எதுக்குங்க நடு ரோட்ல பைக்கை நிறுத்தி இப்படி குறுக்காட்டி படுத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க மாயா.
நம்ம
பேசியும் கூட பேசல பாரு, திமிர பார்த்தியாங்கிறாங்க. சரி விடு, இவனுக்கெல்லாம் வண்டி ஏதாவது குறுக்க வந்து இடிச்சாதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும், ஏதோ பைத்தியம் போல இருக்கு, வா போலான்ட்டு போறாங்க. ஹலோ லேடிஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கங்கிறாங்க. யார் நீ, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நான் லிஃப்ட் கொடுக்கட்டுமா? டேய், தனியாக போகிற பிள்ளைகிட்ட லிஃப்ட் வேணுமான்னு கேட்குறியாங்கிறாங்க தானா. ஆமாம், தனியாக போகிற பிள்ளைகிட்ட தானே லிஃப்ட் வேணுமான்னு கேட்க முடியும், அம்மா வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க.
சும்மா
என்னடா நினச்சிட்டு இருக்கிற, என் பொறுக்கி இடிசி பண்ணுறியான்னு கேட்குறாங்க மாயா. இல்லைம்மா, நான் ஹெல்ப் பண்ண தான் நினைக்கிறேன், உனக்கு வேண்டாம் விட்டுரு, ஏ தாவணி பாப்பா உனக்கு வேணா நான் ஹெல்ப் பண்ணுறேன், என் கூட வான்னு கூப்பிட்றாங்க. இவன் அவனா இருப்பானா, எங்கேயோ கேட்ட குரலாக இருக்குதுன்னு தானா யோசிச்சு பார்க்குறாங்க.
டேய்
நாங்கள் யாருன்னு உனக்கு தெரியுமாங்கிறாங்க மாயா. எனக்கு தெரியுமே, ஒன்று சிட்டி கேர்ள், இன்னொன்று வில்லேஜ் கேர்ள். டேய், எங்கள் ஃபேமிலியை பற்றி உனக்கு தெரியாது, நீ பண்ணுறதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் பார்த்துக்கோங்கிறாங்க.
அந்த
கதிரேசன் திரும்பி பார்க்குறாங்க. தானா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ அப்படியே தான் அப்படின்னு நிற்கிறாங்க. டேய் ஒழுங்கா ஓடிடு, இல்லை ஆள் அட்ரஸ் இல்லாமல் போயிடுவேங்கிறாங்க மாயா. அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக தான்மா வந்திருக்கேன், என் தாவணி பாப்பா நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானுங்கிறாங்க. டேய் நீ திரும்பவும் வந்துட்டியான்னு கேட்குறாங்க. அப்போ உன்னை ஏற்கனவே முன்னாடியே இவனை தெரியுமா, முதல்லயே பிரச்சனை பண்ணியிருக்கானா, இப்போவும் பிரச்சனை பண்ணத்தான் வந்திருக்கானான்னு கேட்குறாங்க மாயா. டேய் ஒழுங்கா ஓடிடு, இல்லைன்னா அடிச்சிடுவேன் பார்த்துக்கோங்கிறாங்க மாயா. ஏம்மா என்னை அடிச்சா உனக்கு கை வலிக்குமா, பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா ஏன் ஹார்ட் தாங்காதுங்கிறாங்க. ஏ மாயா பிரச்சனை பண்ண வேண்டாம் வா, இவங்ககிட்ட எதுன்னு பேச்சு நம்ம போலாம் வான்னு தானா கூட்டிகிட்டு போகிறாங்க.
டேய்
உன் மனசுல என்னடா நினச்சிட்டு இருக்கிற, உங்க ரெண்டு பேர்ட்டையும் பார்த்ததும் என் மனசு அப்படியே பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் இந்த தாவணி பாப்பாவை பார்க்கும்போது ஆஹா அப்படிங்கிறாரு மாயா. இவங்ககிட்ட என்ன பேச்சு, வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க தானோ. ஏய் நம்ம ஊருக்கே வந்துட்டு நம்மக்கிட்டே என்ன திமிர் பண்ணுறான் பாரு, இவனை இப்படியே விடக்கூடாதுங்கிறாங்க மாயா. ஹலோ, நானும் இதே மண்ணில் பிறந்தவன் தாங்கிறாங்க. ஆமாம், களிமண் களிமண்ணில் செஞ்சு வச்ச பொம்மை மாதிரி இருந்துக்கிட்டு நீ என்கிட்ட திமிர் பேசுறியா, நாங்கள் யாருன்னு தெரியுமா, அட்ரஸை கொடுத்துட்டு போங்க, நானும் உங்கள் வீட்டுக்கு வரேன், நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறேங்கிறாங்க.
வேணா டேய்
இந்த விஷயம் மட்டும் எங்கள் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, பேசினவ இருக்காதுடா. ஆ ஆ போய் சொல்லு போ, நான் பின்னாடியே வர்றேங்கிறாங்க. டேய் இதுக்கு மேலே பேசாதா அப்படின்னு மாயா சரியான எதிரும் புதிருமா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏ மாயா பேசாம வாடி, அவங்ககிட்ட எல்லாம் எதுவும் பேசாத வா வான்னு தானா இழுத்துக்கிட்டே போறாங்க. மாயா விடுவேனேன்னு மறுபடியும் அந்த நபரை சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அட போங்கடா, நான் பின்னாடியே வரப்போறேன் பாருங்கிறாங்க. நீ வந்து பாருடா அப்புறம் பேசிக்கிறேன்ட்டு போறாங்க மாயா. தனாவும் மாயாவும் ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏய் அவனை பார்த்து எதுக்குடே பயப்படணும், அவன் பாரு நம்ம பின்னாடியே வந்துட்டான் பாருங்கிறாங்க. அவன் வந்தா வந்துட்டு போறான், அவனை பற்றி நீ பேசாத, முதல்ல உள்ள வா போலாம் அப்படின்னு தானா வலு கட்டாயமா மாயாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள திரும்பும்போது ஹலோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாத்தியா என்ன தைரியம், வீடு வரைக்கும் வந்துட்டான் பாரு, பெரியப்பா கிட்ட சொல்லிடலாம், அவர் பார்த்துக்கு வருங்கிறாங்க மாயா. மாயா பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிடுறாங்க. ரகுராம் வந்து நிக்கிறாங்க, சிவராமன் வர்றாங்க, ஜானகி பத்மா மணிவண்ணன் எல்லாருமே வந்துடுறாங்க.
அங்க பாருங்க பெரியப்பா அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அந்த கதிரேசனா காணா. என்ன மாயா அங்க என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க ரகுராம். பெரியப்பா முதல்ல நீங்க அந்த சவுக்கு இருக்கும்ல அந்த சாட்டை எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. எதுக்கு மாயா சாட்டையெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு ஒருத்தனுக்கு நல்லா முதுகுல கோடு போட்டு விடணுங்கிறாங்க. மாயா நீ என்ன பேசுற, யாரை பத்தி பேசுறேன்னு கேட்குறாங்க ஜானகி. காலேஜ்ல இருந்து எங்க பின்னாடியே எங்களை டீஸ் பண்ணிக்கிட்டே வந்தான்னு சொல்றாங்க மாயா. டீஸ்னா என்னம்மா, காலேஜ்ல எல்லாம் சைன் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்களே அதுவான்னு கேட்குறாங்க மணிவண்ணன்.
அப்பா
யாரோ ஒருத்தன் இவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே வம்பு இழுக்கிறானான்னு சீனு விவரமா சொல்றாங்க. யாருமா அது? ஐயோ உங்ககிட்ட வம்பு இழுத்தானா, யாருமா அது அப்படின்னு கேட்குறாங்க ஜானகி. அம்மா அதெல்லாம் யாரும் இல்லை மாயா, முதல்ல உள்ள வா அப்படின்னு தனா கூட்டிட்டு போறாங்க. ஏ தனா இப்படியே எல்லாருக்கும் பயந்துட்டு இருந்தா நம்மளை இப்படிதான் வம்பிழுப்பாங்க, முதல்ல யாருன்னு சொல்லணுங்கிறாங்க. சரி யாருன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
நாங்க பாட்டி
காலேஜ்ல இருந்து வரும்போது நடு ரோட்ல பைக்கை நிறுத்தி பைக் மேல படுத்துட்டு இருந்தோம். அவன் எங்களுக்கு லிஃப்ட் கொடுக்குறேன் வாங்கன்னு கூப்பிடுறான். ஊருக்குள்ள அதுவும் என்ன தைரியத்தோட நம்ம வீட்டு பிள்ளைகிட்ட வம்பிழுத்துருக்காங்கிறாங்க ரகுராம். அண்ணே நம்ம ஊர் பசங்களா இருக்காது, கண்டிப்பா அவன் வெளியூர்காரனா தான் இருக்கணுங்கிறாங்க சிவராமன்.
எங்களை
ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்தொடர்ந்து வீடு வரைக்கும் வந்துட்டான். இப்ப பெரியப்பாவை நான் கூப்பிட்டு பெரியப்பா வந்ததுக்கு அப்புறமா இப்ப அவன் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கிறாங்க மாயா. அடக்கடவுளே, பட்ட பகல்ல பொம்பளை பிள்ளைங்க வெளியில கூட போக முடியாது போல இருக்கு, வீடு வரைக்குமே ரவுடிங்க வந்துட்டாங்களாங்கிறாங்க ஜானகி. இன்னைக்கு நான் அவனை ஒரு கை பார்க்காம விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு மணிவண்ணன் வேட்டியை வரைஞ்சு கட்டிக்கிட்டா அப்படி தூக்கி கட்டிக்கிட்டு எங்க அவன் எங்க அவன்னு தேடுறாங்க. டேய் உன்னதாண்டா எங்கடா ஒளிஞ்சிருக்க, வெளியில வாடாங்கிறாங்க. கதிரேசன் வந்து அந்த முன்னா திரும்பி நிக்கிறாங்க. யாருக்குமே அடையாளம் தெரியல. என்னடா இது, யாரடா இது, மூஞ்சியை காட்டுடான்னு கேக்குறாங்க. என்ன மச்சான் இது, நம்ம முன்னாடியே இவ்வளவு தனாவட்ட நிக்கிறாங்களே, டேய் யாருடா நீ, எந்த ஊருடான்னு கேக்குறாங்க. இதே ஊருதான்ங்கிறாரு கதிரேசன். சிவா இவ்வளவு திமிரா பேசுறான் பாரு, இன்னைக்கு இவன் வீடு போக முடியாது, முதல்ல சாட்டி எடுத்துட்டு வாங்குறாங்க. இதோ எடுத்துட்டு வரேங்கிறாங்க சிவா. நான் எதுக்காக வீட்டுக்கு போறேன், இனிமே இங்க தானே இருக்க போறேன்னு திரும்புறாரு கதிரேசன். வந்ததும் ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுதான் நான் பார்த்தேன், யாருக்குடா நம்ம வீட்டு பிள்ளைங்க கிட்ட இவ்வளவு தூரம் வம்புழுக்கிறதுக்கு தைரியம் இருக்க போகுதுன்னு நான் நினைச்சேங்கிறாங்க சிவராமன். டேய் என்னடா அது, நீயா நம்ம வீட்டு பிள்ளைங்க கிட்ட இப்படி வம்புழுத்தேன்னு கேக்குறாங்க ஜானகி. அத்தே சும்மா விளையாட்டு தானே தேங்கிறாங்க கதிரேசன். டேய் நீ இன்னும் மாறவே இல்லையா, உன் கூடவே உன் சேட்டையும் சேர்த்து ஆரம்பிச்சிட்டியான்னு கேக்குறாங்க பாட்டி. அது எப்படி பாட்டி மாறும், என் கூடவே பிறந்ததாச்சே மாறுமான்னு கேக்குறாங்க கதிரேசன். அதுவும் சரிதாங்கிறாங்க பாட்டி. கதிரி என்னடா இப்படி இழைச்சு போயிட்டேங்கிறாங்க. ஆமாத்தே உங்களை மாதிரி சமைச்சு போட எனக்கு ஆள் இல்லையே, உங்களை மாதிரி சமைச்சு போட்டா நானும் நல்லா இருப்பேன்லங்கிறாங்க. டேய் நீ வருவேன்னு முதல்லயே தெரிஞ்சிருந்தா உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருப்பேன்லங்கிறாங்க ஜானகி. நான் இங்க வந்ததே முதல்ல உங்க சமையலை சாப்பிட்றதுக்கு தானே சொல்றாங்க கதிரேசன். எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க.
கேட்குறாங்க.
கதிரேசா நீ வரும்போது உன்னோட சேட்டையை ஆரம்பிச்சிட்டேங்கிறாங்க. பின் எப்படி கதிரேசன் இருக்கிறது தெரியுங்கிறாங்க. அதுவும் சரிதான். மணிவண்ணன் பார்வதி இவங்க எல்லாத்தையும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நாங்க நல்லா இருக்கோம், நீ எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. இவன் குரங்கு மாதிரி இருக்கான்னு சொல்றாங்க தனம். ஆமாமா தனம் மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. அடைச்சி போடாங்கிறாங்க. ஏண்டா ஏண்டா வந்ததும் வராதுக்கு முன்னாடி தனா கிட்ட போய் வம்பு இழுக்கிறேன்னு கேட்குறாங்க பாட்டி. பாட்டி தனா கிட்ட சும்மா விளையாட்டு தானுங்கிறாங்க. ஆமா அதெல்லாம் சரி, நீ ஒரு ஃபோன் கூட பண்றது இல்லையேங்கிறாங்க. என்ன செய்யறது, ஒரே வேலை, இப்போ தான் டைம் கிடைச்சதுங்கிறாங்க.
என்ன
பிரதர் நீ நல்லா இருக்கியான்னு சீனுவை கேட்குறாங்க. ம் நீ வந்துட்டியல்ல, இனி நல்லா இருந்த மாதிரி தாங்கிறாங்க.
எல்லாரும்
யாரும் ஒரு நிமிஷம் இருங்க பெரியப்பா, என்னது எங்களை கிண்டல் பண்ணவங்ககிட்ட இப்படி சந்தோஷமா ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க மாயா.
மாயா இதுவும் எனக்கு ஒரு தங்கச்சி பையன் தானுங்கிறாங்க. என்னது உங்களுக்கும் இன்னொரு தங்கச்சி இருக்காங்களான்னு கேட்குறாங்க மாயா. பாட்டி தான் சொல்றாங்க, என் தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு இருந்தா அவளோட பையன் தான் இவன்னு பாட்டி சொல்றாங்க. சின்ன வயசுலயே அவங்க அம்மா தவறிட்டாங்க, இவன் வளர்ந்தது பூரா இங்க தான், ரகு தான் படிக்க வச்சாங்கிறாங்க பாட்டி. அம்மா அதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டேங்கிறாங்க ரகு. அதனால என்ன சொல்லட்டுமே, தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே, நல்ல விஷயங்கள் நாலு பேர் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லைங்கிறாங்க கதிரேசன். மாயா சீனுவும் கதிரேசனும் இந்த வீட்டுக்கு ஒரே மாதிரி தான். இவன் வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தான், வா வான்னு ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, எனக்கு தான் வந்திருக்கான் பாருங்கிறாங்க. ஏ தானோ நீ இது அங்கேயே சொல்லியிருக்கலாமல்லன்னு மாயா கேட்குறாங்க. ஆமா இவன் பெரிய ஆளு, இவனை பத்தி பெருமையா சொல்றதுக்கு. ஏய் தானோ நீ கொஞ்சம் சும்மா இரு, எதுக்காக அவனை திட்டுறேன்னு கேட்குறாங்க ஜானகி. ஆமா அவன் வந்துட்டா எங்களை நீங்க மறந்துடுவீங்களா, அவன் எங்களை எப்படி கிண்டல் பண்ணா தெரியுமாங்கிறாங்க தனம். சரி விடு தனங்கிறாங்க சிவராமன். தனம் இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கேன்னு கேக்குறாங்க. ஆமா உன் மேல கோவமா தான் இருக்கேங்கிறாங்க. சரி சரி இருந்துட்டு போங்கிறாங்க கதிரேசன். அப்பா பாருங்கப்பா எப்படி சொல்றான் பாருங்கிறாங்க தனம். சரி சரி விடு எல்லாரும் உள்ள போங்கன்னு கூப்பிடுறாங்க. மாயாவும் தனமும் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா மாயா கேக்குறாங்க, ஏ தனம் அவன் யாருன்னு என்கிட்ட முதல்லயே சொல்லிருக்கலாமல்லங்கிறாங்க. ஏய் பாதி சண்டைக்கு அப்புறம் தாண்டி எனக்கு ஞாபகமா வந்துச்சு, அவன் ஏதோ வீட்டை விட்டு போயிட்டானேன்னு நான் சந்தோஷமா இருந்தேன், இப்ப திரும்பவும் வந்து நிக்கிறானேங்கிறாங்க.
ஆமா
தனம். இது வரைக்கும் வீட்டுல கதிரேசனை பத்தி யாரும் பேசுனது கூட கிடையாதுங்கிறாங்க மாயா. ஆமா அவன் பண்ற சேட்டைகளெல்லாம் அப்படி இருக்கும். அப்பாவுக்கும் அம்மாவுக்கு மட்டும்தான் அவனை ரொம்ப பிடிக்கும். பாட்டி மாமா அத்தை இவங்க எல்லாருமே அவனை திட்டு திட்டுன்னு திட்டி தீர்ப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே பிராங்க் பண்றேன் கிண்டல் பண்றேன்னு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அவனெல்லாம் சர்க்கஸ்ல இருக்க வேண்டியவங்கிறாங்க. ஏன் உனக்கும் அவனை பிடிக்காதான்னு கேட்குறாங்க மாயா. எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்காது. தண்ணியில தள்ளி விடுறது, தண்ணியில தூக்கி போடுறது, இவனை கண்டா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது கதிரேசன் வந்து தனான்னு கூப்பிடுறாங்க. ஐயோ இங்கேயும் வந்துட்டானா, நான் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பானாங்கிறாங்க தனா.
என்ன
தனோ என்னோட பெருமையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமாமா நீ பெரிய மைனரு, உன்னை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்குங்கிறாங்க. ஏன் இல்லை, கல்யாண விஷயம் ஒன்று இருக்குமே அதை சொல்ல வேண்டியதானுங்கிறாங்க.
ஏன்
எது கல்யாணமா? ஆமா எனக்கும் தனாவுக்கும் ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அதை பத்தி அவ சொல்லலையேன்னு கேக்குறாங்க கதிரேசன். ஏ இந்த மாதிரி எல்லாம் பேசாதடா, சின்ன வயசுல விளையாடுறத பத்தியெல்லாம் இவ பேசிட்டு இருக்கான் பாருமாயாங்கிறாங்க. ஓலையில செஞ்ச மாலையை வாங்கி அதை நூல் எடுத்து கட்டிக்கிட்டோம், அப்போ எனக்கு இது கல்யாணம்னு கூட தெரியாது. அப்படி செஞ்சா நிறைய மயில் தொகையெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டான். எப்போ பார்த்தாலும் இதை சொல்லி சொல்லியே என்னை டென்ஷன் படுத்திடுவான். அதனால தான் நான் இவன் பக்கமே போக மாட்டேன்.
இப்
இப்போ வந்து தொலைச்சிட்டான் பாருங்கிறாங்க. என்ன தனம் அப்போ நடந்தது, அப்போ நிஜமான கல்யாணம் இல்லையான்னு கதிரேசன் கேட்குறாங்க. டேய் எனக்கெல்லாம் ஏற்கனவே கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, எங்களுக்கு நிச்சயம் முடிஞ்சு கல்யாணம் நடக்க போகுதுங்கிறாங்க தனம்.
தேவையில்லாம
தேவையில்லாம எல்லாம் இனிமேல் இந்த மாதிரி பேசாதேங்கிறாங்க. சிரிக்கிறாங்க. டேய் உனக்கு எவ்வளோ திட்டுனாலும் உனக்கு கோவமே வராதா, என்னடா இப்படி சிரிக்கிறேன்னு கேட்குறாங்க தனா. இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னை பார்த்து யார் சிரிக்கிறா, ஏதோ ஒரு பொண்ணு அமெரிக்காவிலேருந்து வந்திருக்குதுன்னு சொன்னாங்க, அந்த பொண்ணை தான் நான் பார்க்கறதுக்கு வந்தேங்கிறாங்க. ஓஹோ ஆரம்பிச்சிட்டியா மாயா, இவன் சும்மாவே விட மாட்டான், இவங்கிட்ட எதுக்கும் நீ ஜாக்கிரதையாவே இரு. அப்போ அமெரிக்காவிலேருந்து வந்த பொண்ணு நீ தானா, மாமா உன்னை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காங்க, மாமா மனசுலயே நீ இடம் பிடிச்சிட்டியே, உன் மனசுலயும் இடம் ஃப்ரீயாக இருந்தா ஒரு ஆளுக்கு இடம் கொடுப்பியான்னு கேட்குறாங்க. டேய் அந்த இடம் உனக்கெல்லாம் கிடைக்காது, சீனு மாமாவும் மாயாவும் தான் லவ் பண்றாங்கன்னு சொல்றாங்க தனா. சீனுவுக்கு தான் சாரு இருக்காளே, அதுவும் வீட்லயே இருக்கா, நான் எல்லாமே விசாரிச்சுட்டு தான் வந்தேன். அப்படி பார்த்தா மாயா இப்ப சிங்கிள் பறவை தானேங்கிறாங்க.
ஏ கதிர
கதிரேசா எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்க பின்னாடி தான் சுத்திட்டு இருப்பியான்னு கேக்குறாங்க சீனு. அடடே வாடா சீனு வா வா வா, நீ என்ன வீட்டை விட்டு வெளியில எல்லாம் போயிட்டு தான் சொன்னாங்களே. ஆமா உனக்கு எப்படிடா சீனு அவ்வளவு தைரியம் வந்துச்சுங்கிறாங்க. டேய் இவ்வளவு நாளா உன் தொல்லை இல்லாம எல்லாரும் நிம்மதியா இருந்தோம், அப்புறம் எப்படிடா இங்க வந்தேன்னு கேக்குறாங்க சீனு. நீ வீட்டில் இருந்தபோது எப்படா வெளியில போவேன்னு காத்துக்கிட்டே இருந்த, நீ போனதுக்கு அப்புறம் தான் வீட்டில் எல்லாருமே நிம்மதியாகவும் இருந்தோம்.
டேய் நீ
நீ ஃபாரின்ல தானே வேலை பார்த்துட்டு இருந்த, அப்புறம் எதுக்குடா இங்க வந்தேன்னு கேட்குறாங்க. அதுவா மாமா ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக என்னை இங்கே வர சொன்னாரு. டேய் அப்படி என்னடா நல்ல விஷயம் சொல்ல போறேன்னு கேட்குறாங்க. டேய் நான் வந்துட்டேன்ல, இனிமே எல்லாத்துக்கும் எல்லா வகையிலையும் நல்லதே நடக்குங்கிறாங்க கதிரேசன்.
ஹலோ.
என்ன ரெண்டு பேரும் காலேஜுக்கு கிளம்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க கதிரேசன். எது காலேஜுக்கா, அதுவும் உன் கூடயா, அதுவும் நானா அப்படின்னு கேட்குறாங்க தனம். நான் ஒன்றும் ஒன்றும் கூப்பிடல, அங்கே தனியாக ஒரு அன்ன பறவை என்ன நிற்கிது பாரு, அந்த பறவை தான் நான் கூப்பிட்டேங்கிறாங்க கதிரேசன். தனம் வா வண்டியில் வந்து உட்காருவான்னு சிவராமன் கூப்பிடவும் தனா வந்து உட்காந்துக்கிறாங்க. இந்த பக்கமாக மாயாவை கதிரேசன் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. மாயா கதிரேசன் ரெண்டு பேரும் பைக்கில் போகிறத சீனு பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னா நாளை எபிசோடில் பார்க்கலாம்.